ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to ரூபி சமயல். ரூபி சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மணத்தக்காளி குழம்பு, அதாவது சுக்கிடிகாய் குழம்பு. சுக்குடி கீரைன்னு சொல்லுவோம், மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவோம். அதில் இருக்கிற காயை வச்சு நம்ம எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்ப்போம். சுக்கிடிக்காய் வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, தொண்டை புண்ணு இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு அருமையான மருந்துன்னே சொல்லாங்க. அப்படிப்பட்ட இந்த சுக்கிடிக்காயில் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுக்குடிக்காய் எடுத்து அதில் இருக்க காம்புகள் எல்லாத்தையும் ஃபுல்லாக பிச்சு எடுத்துருங்க. காம்புகள் நமக்கு தேவைப்படாது. இதே மாதிரி பிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தாங்க இந்த காய்கள் கிடைக்கும். கிடைக்கும்போது வாய்ப்பை பயன்படுத்தி இதை சமைச்சு சாப்பிடுங்க. பாருங்கள், எல்லா காய்கள்லேருந்து காம்புகளை எடுத்தாச்சு. ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஜல்லிக்கரண்டியில் வச்சு ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிடுங்க. இந்த காய்கள் எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் வதக்க போகிறோம். ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணல் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இப்போ ஆயில் தாங்க சேர்க்குறேன். ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்சிங்கன்னா இன்னும் ருசியாகவும் இருக்கும். நல்லெண்ணெய் வயிற்றுக்கும் ரொம்ப நல்லதுங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து வச்சுருக்க இந்த மணத்தக்காளி காய், அதாவது சுக்கிடி காயை சேர்த்துக்கோங்க. காய் ஃபுல்லாக எண்ணெயிலே நல்லா பொரியணுங்க. நல்லா அதனால் வதக்கிக்கோங்க. வதக்க வதக்க இந்த காய் அப்படியே உப்பலாக வருங்க. நம்ம திராட்சை எண்ணெயில், உலர்ந்த திராட்சை எண்ணெயில் போட்டால் எப்படி உப்பி வரும் அந்தளவுக்கு தெரியாது, லேசாக அப்படியே உப்பலாக தெரியும். அது வரைக்கும் வதக்கணும். காயை ஒரு நிமிஷம் வரைக்கும் வதக்கியிருக்கேங்க. பாருங்கள், ஓரளவுக்கு அப்படியே உப்பலாக தெரியுது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ நம்ம மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுருணுங்க. இதை மசிக்கிறப்ப ஃபுல்லாக சிம்மில் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு காய் விடாமல் நல்லா மசிக்கணுங்க. காய் இருந்துட்டு எண்ணெயிலே நல்லா வெந்திருக்குங்க. அதனால் நல்லா மசிச்சு விட்டுடுங்க. காய்கள் எல்லாத்தையும் நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் பருப்பு குழம்புக்கு தேவையான அளவு தனியாக வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேங்க. அதை இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை இது கூட சேர்த்ததுமே கரண்டியால் முதல்ல கிண்டி விட்டுருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். அடுப்பும் மீடியம் சிம்மில் வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு புளி தண்ணி நான் ஏற்கனவே கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, பெருங்காய பொடி, குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் இருக்கிற அளவுக்கு வெல்லம். மணத்தக்காளி குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் சேர்த்தாச்சுங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. சப்போஸ் குழம்பு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பு மிளகாய் பொடியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா மணத்தக்காளி குழம்பு ரெடிங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மிளகாய் பொடியோட பச்சை வாசமும் நீங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பவுலில் குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். மணத்தக்காளி நமக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் வேகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. குழம்பு மிளகாய் பொடி பச்சை வாசம் போகிற நேரம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும். இந்த குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லிக்கு, தோசைக்கு, ரவா உப்புமாக்கு இது எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஆரோக்கியமான டேஸ்டான மணத்தக்காளி குழம்பு, அதாவது சுக்கிடிகாய் குழம்பு ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.